அவளருளாலே அவள் தாள் வணங்கி ஒரு சிம்பிள் படிக்கோலம். என்கிட்ட காவி இல்லாததுனால வெள்ளிக்கிழமை காவிக்கு பதிலாக ஒரு சிவப்பு வண்ணம், மஞ்சளும் சிவப்புமா மங்களகரமாக இருக்கணும்னு ஒரு சிம்பிள் கோலம் போட்டு முப்பெரும் தேவியர் நினைவாக 3 விளக்குகள் ஏற்றி வச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அற்புதமான வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல அழகா லலிதா சகஸ்ரநாமாவளியில வரக்கூடிய ஒரு அம்பிகைக்கு Poojai பண்ணியிருக்கேன். நம்ம தொடர்ந்து லலிதா சகஸ்ரநாமத்தை சிந்திச்சுட்டு வர்றோம். இது வரைக்கும் 14 நாமாவளி நம்ம பார்த்தோம். போன வாரம் வெள்ளிக்கிழமையில நம்ம நாமாவளி என்ன பார்த்தோம் அப்படின்னா, குருவிந்தமணி ஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதா அப்படிங்கிறது அம்பாளுடைய கிரீட அழகை பற்றி வர்ணிக்கக்கூடிய ஒரு நாமாவளியா இருந்தது. அந்த கிரீடம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, சிகப்பு கற்கள் வரிசை வரிசையா அழகா ஒருங்கே அமைக்கப்பட்ட, ஒரு ஒழுக்கத்தோடு ஒரு ஒழுங்காக அமைக்கப்பட்ட, சீராக அமைக்கப்பட்ட அந்த கற்கள் பதிக்கப்பட்ட ஒரு கிரீடம். அந்த கிரீடம் எப்படின்னா கோடீரம்ங்கிற வகையை சார்ந்தது. கோடீரம்னா என்னன்னா முழுமையா தலையை கவர் பண்ணாம அம்பாளுடைய கேசம் வந்து அங்கங்க தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரீடமா இருந்தது அப்படிங்கிறது தான் போன வாரத்துல நம்ம பார்த்தோம். இதை ஒரு முன்னோட்டமா நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு 15வது நாமாவளியை நம்ம சிந்திக்க போறோம். அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா. அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா. அஷ்டமி சந்திரன், ஒரு ஒரு சொல்லுக்கா நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு போலாம். அஷ்டமி சந்திரன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல மாசத்துல எத்தனை நாட்கள் அஷ்டமி வரும் அப்படின்னா, வளர்பிறையில ஒரு அஷ்டமி வரும், தேய்பிறையில ஒரு அஷ்டமி வரும். வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது அமாவாசையிலிருந்து 8வது நாள். தேய்பிறை அஷ்டமிங்கிறது பௌர்ணமியிலிருந்து 8வது நாள். அப்போ அந்த சந்திரனை நீங்க பாருங்க, அந்த முழு நிலவு எப்படி இருக்கும்? அமாவாசையில இருட்டா இருந்தது, படிப்படியாக வளர்ந்து அரை நிலவாகி இருக்கும் வளர்பிறையில மத்தியில வரக்கூடிய அந்த நாளாகிய அஷ்டமி திதியில. வளர்பிறைய 15 நாட்கள், தேய்பிறை 15 நாட்கள் அப்படின்னு வச்சா, வளர்பிறையில அஷ்டமி 15ல பாதி அப்படின்னு அந்த 7.5 8வது நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
அதே மாதிரிதான் தேய்பிரையில அஷ்டமி அப்படிங்கிறது தேய்பிரையில வரக்கூடிய 15 நாட்கள்ல நடுவுல வரக்கூடிய நாள். அமாவாசை அன்னைக்கு இருளா நிலாவையே நம்ம பார்க்க முடியாம இருக்கும், முழு இருட்டா இருக்கும். அதுல இருந்து படிப்படியா கீற்று போல மெலிதாக வளர்ந்து வளர்ந்து பாதி நிலவாக அரை நிலவாக ஒளிவிட ஆரம்பிச்சிருக்கும் சந்திரன். அந்த நாள் தான் அஷ்டமி நாள், பாதி நிலவாக இருக்கும். இப்ப நான் சொன்னது வளர்பிறை அஷ்டமிக்கானது. தேய்பிறையிலையும் என்ன இருக்கும், முழு நிலவாக பிரகாசிச்சிட்டு இருந்த சந்திரன் படிப்படியாக குறைந்து அரை நிலவாக ஆகக்கூடிய நாள் தான் அந்த நடுவுல வரக்கூடிய அந்த தேய்பிறை 15 நாட்கள்ல நடுவுல வரக்கூடிய அஷ்டமி நாள். அந்த நாள்ல பாதி நிலவா இருக்கும். அப்ப பாதி நிலவு போன்ற அப்படிங்கிறது தான் அஷ்டமி சந்திர அப்படின்னு விளக்கம் இருக்கு. இதுக்கு ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில அம்பாளுடைய திருமுகத்தை பார்த்து அப்படி ஒரு அழகா வர்ணிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய திருமுகத்துல 2 சந்திரன்கள் நான் பாக்குறேன் அப்படிங்கிறாரு. நமக்கு உடனே என்ன தோணும் அப்படின்னா, 2 கண்களை வந்து சந்திரன் போன்று குளிர்ச்சி தரக்கூடியதா இருக்குன்னு வர்ணிக்க போறாரோன்னு தோணும். ஆனா ஆதிசங்கரர் பகவத் பாதாள் அப்படி செய்யல. என்ன சொல்றாருன்னா, அம்பாளுடைய தலை கிரீடத்துல ஒரு பிறை சூடி இருப்பாங்க. அம்பாளுக்கு நம்ம பார்த்திருக்கோம், பிறை சூடி இருப்பாங்க. எப்படி சிவபெருமானுக்கு ஒரு பிறை இருக்கோ அதே மாதிரி அம்பாளும் சந்திரனை தலையில கிரீடத்துல சூடி இருப்பாங்க. இது ஒரு அரை நிலவு. அடுத்த அரை நிலவு எப்படி இருக்குன்னா வேற ஒரு திசை பார்த்து இருக்கு அப்படின்னு வியந்து போறாரு ஆதிசங்கர பகவத் பாதாள். என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய திருமுகத்துல உன்னுடைய நெற்றி பாகம் அது வந்து அரை நிலவு போல இருக்கு அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய முகத்தை நம்ம கற்பனை பண்ணிக்குவோம். அதுல ஒரு அரை நிலவு மாதிரி அந்த நெற்றி பாகம் அப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது தான் ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்றது. இப்ப என்னுடைய முகத்தை வச்சு நான் அதை வந்து வர்ணிக்க விரும்பல, அதனால உங்களுக்கு நான் சொன்னேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க இப்படி அந்த கிரீடம் வந்திருக்கு இல்லையா, கிரீடம் வந்திருக்கிறது, இங்க ஒரு அரை வட்டம் இப்படி வந்திருக்கு. அப்போ இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அஷ்டமி நாள்ல வரக்கூடிய பிறை எப்படி இருக்கும்னா அரை நிலவு போல இருக்கும். அந்த அரை நிலவு இப்படி வந்திருக்கும். ஃபுல்லா ட்ரையாங்கிள் மாதிரி இருக்காது, ஒரு கர்வ் வரும். கர்வ் வந்து இங்க ஒரு லைட்டான பெண்ட் இருக்கும். அப்படிதான் உன்னுடைய நெற்றி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்றாரு. மேலும் எப்படி வர்ணிக்கிறாருன்னா, அந்த பிறையையும் உன்னுடைய நெற்றி பிறையையும் ரெண்டுத்தையும் இணைச்சா முழு நிலவாயிடும், அதுதான் உன்முகம் அப்படின்னு வர்ணிக்கிறாரு. எவ்வளவு அழகான வர்ணனை, யோசிச்சு யோசிச்சு பார்க்க பார்க்க எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. ஆனா இது ரெண்டையும் எப்படி இணைக்கிறது அப்படின்னு அவருக்கே ஒரு டவுட் வருது. அப்ப அவரே அதுக்கு ஒரு சொல்யூஷனும் சொல்றாரு. இந்த இரண்டு நிலவையும் அரை நிலவு அரை நிலவாக இருக்கக்கூடிய ஒரே முழு நிலவிலிருந்து இரண்டு பாகங்களா பிரிச்சு ஒன்ன நீ கிரீடத்துல அணிஞ்சிருக்க, ஒண்ணு உன்னுடைய நெற்றியாக இருக்கு அப்படின்னு வர்ணிச்சுட்டு இந்த இரண்டு நிலவையும் ஒட்டக்கூடிய பசை போன்று அமிர்தத்தை நான் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் அவருக்குள்ளேயே ஒரு டவுட் வருது, அமிர்தத்தை பயன்படுத்தி நம்ம ஒட்டிட்டோம், கொஞ்ச நாள்ல அது பிரிஞ்சு போச்சுன்னா என்ன செய்யறது? வலுவான ஒரு கயிறு போல நம்ம இதை இணைச்சு தைக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த அமிர்தத்தை கயிறாக திரிச்சு அதை நல்லா காய வச்சு அது ஈரப்பசையெல்லாம் இல்லாம கயிறு போல திரிச்சு அந்த கயிற்றை கொண்டு இரண்டு அரை நிலவுகளையும் தச்சிரணும் நடுவுல. அப்படி தைச்சா அதுதான் உன்னுடைய முழு முகமாக, உன்னுடைய சந்திர முகமாக இருக்கும், முழு நிலவு போன்றவள் நீ அப்படிங்கிறத அழகான ஒரு வர்ணனையில ஆதிசங்கர பகவத் பாதால் அருமையா விளக்கி இருக்காரு. சோ இப்ப நம்ம அஷ்டமி சந்திர அப்படின்னு பார்த்துட்டோம். விப்ராஜ அப்படின்னா அஷ்டமி சந்திரன் போன்ற அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது. அலிகம் அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்கணும். ஏன்னா அலிகஸ்தல சோபிதா, அலிகம்ன்ற வார்த்தை என்னன்னு தெரிஞ்சாதான் ஸ்தலம்ன்றது இடத்தை குறிக்கும்ன்றது நமக்கு தெரியும். அலிகம்னா என்ன அப்படின்னா சுருள் சுருளான முடிக்கற்றைகள் அப்படின்னு அர்த்தம். அந்த சுருள் சுருளான முடிக்கற்றைகள் எங்கிருந்து வருது? Ambal அணிந்திருக்கக்கூடிய அந்த கிரீடத்திலிருந்து வெளியில எட்டி பார்க்கக்கூடிய அந்த முடிக்கற்றைகள் அப்படி தொங்கிட்டு இருக்கு. அங்கங்க அவங்களுடைய முடிக்கற்றைகள் வெளியில தெரியுது. சுருள் சுருளான கேசம் கொண்டவள் அப்படின்னு அர்த்தம். பெசன்ட் நகர்ல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் அம்பாளுக்கு அரால கேசரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அழகான பேரு. சுருள் சுருளாக முடி கொண்டவங்க அப்படின்னு அவங்கள வர்ணிக்கிறாங்க. அதாவது சிவாலயம் தான் அது. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அம்பிகைக்கு அரால கேசரின்னு அர்த்தம். நம்ம கிருஷ்ண பகவான கேசவன்னு சொல்லுவோம். கேசிங்கிற அரக்கனை கொன்றதுனால கேசவன்னு ஒரு பேரு, கேசம் சுருள் சுருளா இருக்கிறதுனால கேசவன்னு பேரு அப்படின்னு சொல்லுவோம். கிருஷ்ண பகவானுக்கு அந்த சுருள் சுருளான கேசங்கள்னு சொல்ற மாதிரி எப்போதுமே கேர்லி ஹேர் அப்படிங்கிறது ரொம்ப அழகானது. அம்பாளுக்கு கேட்கவே வேண்டாம். அந்த முடிக்கற்றைகள் வந்து நெத்தியில பட்டுட்டு இருக்கு. அப்போ அந்த முடிக்கற்றைகள் எந்த இடத்துல படுதோ அந்த பாகம் அஷ்டமி சந்திரன் போன்று விளங்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய விளக்கம். அலிகம்ங்கிறது முடிக்கற்றைகள். அது விளையாடக்கூடிய ஸ்தலம் எதுன்னா நெற்றி. அந்த நெற்றி எப்படி இருக்குன்னா அஷ்டமி சந்திரன் போன்று இருக்கு அப்படின்னு சொல்லி அழகான ஒரு விளக்கத்தை பெரியவர்கள்லாம் நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதமான பயணத்துல இன்னைக்கு நம்ம அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா அப்படிங்கிறத, அதாவது அழகான அந்த நெற்றியை வர்ணிக்கும் போது நம்ம வந்து சோபிக்கிறது அப்படின்னு சொன்னா ஒளிவிடக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த ஸ்தலமே சந்திர பிரகாசத்தோட இருக்கு. அந்த முடிக்கற்றைகள் விளையாடக்கூடிய ஸ்தலமாக அந்த நெற்றி இருக்கு. அது சந்திரனுடைய பிரகாசம் போல இருக்கு. ஏன்னா அதுவே அரை நிலவாக இருக்கிறதுனால அந்த பிரகாசம் அதற்குள்ள இருக்கு அப்படிங்கிறத தான் அழகா ஒரு வர்ணனையா கொடுத்திருக்காங்க. இதற்கு போதுமான விளக்கங்கள் நான் கொடுத்துட்டேன். இப்போ நிர்விக்னலட்சுமி இல்லத்துல அழகா பிறைசூடி அம்பாள் அமர்ந்திருக்காங்க. அவங்களுடைய திருக்காட்சி திருமுகத்தை நம்ம தரிசனம் பண்ண போறோம். அந்த அற்புதமான திவ்ய தரிசனம் கொடுக்கக்கூடிய அம்பிகை யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். அப்கோர்ஸ் நீங்கெல்லாம் தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க. ஷியாமலா அம்பால தான் நான் இன்னைக்கு, Rajashyamala அம்பால தான் இன்னைக்கு நான் நிர்விக்னலட்சுமி இல்லத்துல வழிபாடு பண்ணியிருக்கேன். வாங்க அந்த வழிபாடை போய் நம்ம பார்த்து ரசிக்கலாம். நன்றி.
தீபாராதனை காட்டியிருக்கேன். அதனுடைய தீபத்தை கண்ணில் ஒத்திக்கோங்க. மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டிருக்கு. லலிதாம்பிகை வசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் கோட்டை, நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோட்டையினுடைய அம்சம்தான் இந்த மகாமேரு. குங்கும அர்ச்சனை சிறப்பாக செஞ்சுருக்கேன். இன்னைக்கு மாதுளம் பழ முத்துக்களை வச்சு நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். தீர்த்தம் பக்கத்தில் வச்சுருக்கேன். பிள்ளையார் வழிபாடு சம்பங்கி மலர்களால் அவருக்கு அர்ச்சனை நடந்திருக்கு. Rajashyamala விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கான லலிதாம்பிகையினுடைய நாமாவளி அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பொருத்தமா இருக்கக்கூடிய அம்பிகை தான் ஷியாமலா அம்பா, ஷியாமலாம்பிகை. அழகா இரண்டு பக்கமும் குத்து விளக்குகள் ஏற்றி வச்சிருக்கேன். அது 7 தீபம் இருக்கக்கூடிய விளக்கு, ஆனால் 5 5 தீபம் ஏற்றி வச்சிருக்கேன். பக்கத்தில் பேப்பரில் செய்யப்பட்ட, குவில்லிங்கில் செய்யப்பட்ட குத்து விளக்குகளை அலங்காரத்துக்காக வச்சுருக்கேன். இது அம்பிகான்ட்டு ஒரு ஃப்ரெண்டு வந்து அழகாக பண்ணி கொடுத்தது தான். மேலே மயில் இருக்கும், எல்லாமே பேப்பரில் செய்யப்பட்டது. ஏற்ற முடியாட்டா கூட அலங்காரத்துக்கு வச்சுக்கலாம். அப்படி ஒரு விளக்கு, ஜோடி விளக்குகள் ஆக்சுவலி. அதனால் ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி வச்சுருக்கேன். தூப தீபம்லாம் மணக்க மணக்க Poojai ரூம் மணமாக இருக்குது. இப்போ நம்ம ராஜஷியாமலாவினுடைய தரிசனம் பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகான திருமுகம், பிறை சூடி இருக்காங்க. அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா. அவங்க தலை மேல அழகா பிறை சூடி இருக்காங்க கிரீடத்துல. அவங்களுடைய நெற்றி பாருங்க, அரை நிலவு மாதிரி அப்படியே கவுத்து வச்ச மாதிரி அந்த பிறை இருக்கும். அழகா 2 பிறைகள் இருக்கிற மாதிரி ஆதிசங்கரர் எப்படி வர்ணிச்சாரோ அப்படி இருப்பாங்க Rajashyamala.
பிறை சூடி சுருள் சுருளான கேசத்தோடு Rajashyamala தரிசனம் பண்றோம். சம்பங்கி மாலைகள் கட்டி போட்டிருக்கேன். தாமரை மகாலட்சுமியினுடைய அம்சம், வீணை சரஸ்வதியினுடைய அம்சம், கரும்பும் கிளியும் துர்காதேவியினுடைய அம்சம். மூன்று பேரும் சேர்ந்த மாதிரி முப்பெரும் தேவியர் இணைந்த சுரூபமாக துர்கா லட்சுமி சரஸ்வதி மூணு பேரும் இணைந்த சுரூபமா இருக்கிறவங்க தான் Rajashyamala. கிளி அவங்களுடைய திருமுகத்தை கொஞ்சிட்டு இருக்கு. அந்த கிளி கலருக்கே அவங்க உடம்பு இருக்கும். கண்கள் அவ்வளவு மயக்கக்கூடிய கண்களா இருக்கும். அந்த முகத்துல சாந்தம் அவ்வளவு அருமையா வெளிப்படும். பொறுமையா நிதானத்திற்கு உதாரணமா ஞானஸ்வரூபிணியா இருக்கிறவங்க தான் Rajashyamala. சகல கலைகளுக்கும் அதிபதியா தேவதையா விளங்கக்கூடியவங்க. அவங்களுடைய வழிபாடு தான் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடந்திருக்கு. அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா அப்படிங்கிற அந்த நாமாவளிக்கு பொருத்தமா இருக்கக்கூடிய அம்பிகையா ராஜசியாமலாவுக்கு இன்னைக்கு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆராதனையினால கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாருக்கும் கிடைச்சு எல்லாரும் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் எந்த குறையும் இல்லாம நிம்மதியா வாழணும் அப்படின்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.